ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்போம். மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை நாம் பார்ப்போம். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். ஒரு நூற்றுக்கு அதிபதி இயேசுவண்டை வந்து ஒரு வேலைக்காரனுக்காக அவன் சுகமடைய வேண்டிக் கொண்டான். இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நூற்றுக்கு அதிபதியின் வாழ்க்கையில் அவன் கொண்டிருந்த விசுவாசத்தை ஆச்சரியத்தோடு பார்த்தார், ஆச்சரியப்பட்டார். இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லையே என்று அவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசம் மிகவும் முக்கியமானது. ஒரு எழுப்புதல் நாம் பார்க்க போகிறோம், அதை நாம் விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாச கண்களினாலே எழுப்புதலை பார்க்க வேண்டும். இப்பொழுது உலகமெங்கிலும் வித்தியாசமான சூழ்நிலைகள், நெருக்கங்கள், பயங்கள், போராட்டங்கள், பலவிதமான எதிர்மறையான காரியங்கள் நடந்து வந்தாலும் நம்முடைய ஆண்டவர் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் ஊற்றுவார். நம்முடைய ஆண்டவர் தம்முடைய வசனத்தை மழையைப் போல பொழிந்தருளுவார். ஆண்டவருடைய முன்மாரியும் பின்மாரியும் ஏராளமாய் பெய்ய ஆரம்பிக்கும். தேசங்கள் மறுரூபமாகும். தேசத்தின் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். சபைகளை ஆண்டவர் உத்தமமான சபைகளாக மாற்றி உத்தம ஊழியர்களை ஆண்டவர் கொண்டு வருவார் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நூற்றுக்கு அதிபதியின் வாழ்க்கையில் அவன் கொண்டிருந்த விசுவாசம், அவனுடைய வாழ்க்கை படிக்கும்போது அவனுக்குள்ளிருந்த விசுவாசம் எப்படி அவனுக்குள்ளே வளர்ந்தது. மார்க்கின் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு அவர் ஊழியத்துக்கு போன போது அவருடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றித் திரிந்து உபதேசம் பண்ணினார். அந்த இடத்திலே அவர் ஒரு அற்புதத்தையும் செய்ய முடியவில்லை. சில வியாதியஸ்தர்கள் மேலே கைகளை வைத்து சுகமாக்கினாரே தவிர அவரால் ஒன்றும் செய்ய முடியலை. காரணம் அவிசுவாசம். ஆண்டவர் மேலே சார்ந்திருப்பதும் அவரையே நம்பியிருப்பதுமாகிய அந்த விசுவாசம் எங்கே இல்லையோ அங்கே ஆண்டவராலே கிரியை செய்ய முடியாத சூழ்நிலையை பார்க்கிறோம். எழுப்புதல் வரும், எழுப்புதல் நிச்சயம் வரும். சில ஆட்கள் சொல்லுவார்கள், எங்கே வருது, எத்தனை வருஷமாக ஜெபம் பண்ணுறோம், எத்தனை வருஷமாக கூப்பிடுகிறோம், ஒரு மாறுதலும் இல்லையே. இயேசுவின் வருகையை பற்றியும் அப்படித்தான் ஜனங்கள் சொல்லுகிறார்கள். வருவார் என்று சொன்ன வாக்குத்தத்தம் எங்கே? எருசலேமிலே ஊற்றப்பட்ட அந்த தேவ ஆவியானவர் ஒவ்வொரு தேசங்களிலும் ஊற்றப்பட்டு கொண்டே வருகிறார். மறுபடியும் எருசலேமுக்கு அந்த ஆவியானவர் ஊற்றப்படுவார். அவர் அங்கே போவார். அவர் ஏற்ற காலங்களில் ஒவ்வொரு தேசங்களிலும் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி கொண்டே வருகிறார். ஆகையினாலே நாம் நம்முடைய வாழ்க்கையில் அவிசுவாசத்தை அப்புறப்படுத்தி விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இந்த நூற்றுக்கு அதிபதியின் வாழ்க்கையில் அவனை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நான் உன் வீட்டுக்கு வருகிறேன். இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டுக்கு வருகிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம், அது எவ்வளவு பெரிய மகிமை. தேவாதி தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவன் சொல்கிறான், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வர நான் பாத்திரன் அல்ல, எனக்கு தகுதி இல்லை. அவ்வளோ பெரிய படை தளபதி, ரோம அரசாங்கத்தில் அந்த நாட்களில் இருந்த ஆர்மியில் பெரிய ஆர்மி, சூப்பர் பவர், பெரிய அதிகாரம் படைத்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையில் நான் அதற்கு பாத்திரன் அல்ல என்று சொல்லுகிறார். அப்போ விசுவாசம் எங்கே உற்பத்தி ஆகிறது? விசுவாசம் மனிதனுக்குள் எங்கே வருகிறது என்றால், இந்த விதமான வாழ்க்கையில் தாழ்மை இருக்கிற இடத்துல தான் வருது. சில நேரத்தில் சிலர் தங்களை அவமதிப்பாங்க. நான் ஒன்றுமில்லை, நான் ஒரு புழு, நான் எதுக்கும் உதவ மாட்டேன், இப்படி சொல்கிறது அல்ல. சுயபரிதாபத்தினால தங்களை குறித்து தப்பாக எண்ணிக்கொண்டு பேசுகிற அந்த வார்த்தை மாய்மாலமான தாழ்மை.
இயேசு கிறிஸ்து எங்கேயும் உலகத்திலேயே மிகுந்த தாழ்மை உள்ளவர் இயேசு கிறிஸ்து தான். அவரை போல தாழ்மை உள்ள ஆளை எங்கேயும் பார்க்க முடியாது. சர்வ வல்லமையுள்ள தேவன் தன்னை தாழ்த்தி இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். அவர் அவனுடைய வீட்டுக்கு வர்றேன்னு சொன்ன உடனே அவன், ஐயா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர நான் தகுதியற்றவன். உண்மையான ஆராதனை என்ன? உண்மையான ஆராதனை நாம் தகுதியற்றவர்கள் என்று முகங்குப்புற விழுந்து ஆண்டவரை நோக்கி பார்ப்பதும் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தையும் மரியாதையும் செலுத்துவதுதான் ஆராதனை என்பது. ஏதோ பாட்டை பாடிட்டு போகிறதல்ல, ஏதோ நம்ம மூணு தோத்திரத்தை பண்ணுகிறதல்ல. பரலோகத்தில் நம்ம ஆராதனையை பார்க்குறோம். எப்படி ஆராதிக்கிறார்கள்? முகங்குப்புற விழுந்து தங்கள் கிரீடங்களையெல்லாம் கழற்றி போட்டு அவரை ஆராதிக்கிறார்கள். ஆபிரகாம் அவரை எப்படி ஆராதித்தான்? முகங்குப்புற விழுந்து ஆண்டவரே என்று சொல்லி ஆராதிக்கிறான். மோசே அவருக்கு முன்பாக முகங்குப்புற விழுகிறான். யோபு எப்படி கர்த்தரை ஆராதிக்கிறான்? முகங்குப்புற விழுந்து கர்த்தரை ஆராதிக்கிறான். இந்த நாட்களில் நம்முடைய தெய்வத்தை, நமக்காக தன்னுடைய ஜீவனை இழந்து இந்த உலகத்துக்கு வந்த அவரை நாம் எப்படி ஆராதிக்கிறோம்? தாழ்மையோடு அவரை ஆராதிக்கிற ஆராதனையில்தான் விசுவாசம் உற்பத்தி ஆகும். அந்த விசுவாசம் ஆச்சரியமான விசுவாசமாக இருக்கும். அது நிச்சயம் ஒரு பெரிய அற்புதத்தை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. ரெண்டாவது, இந்த நூற்றுக்கு அதிபதியை பார்க்கும்போது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவன். நானும் எனக்கு கீழ் உள்ள சேவகர்களை பார்த்து அதிகாரத்தோடு சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். அந்த அதிகாரத்தை அவங்க கேட்டு கீழ்ப்படுகிறாங்க. ஒருத்தனை நான் போன்னு சொன்னால் போகிறான், வான்னு சொன்னால் வருகிறான். ஆகையினால் என் வாழ்க்கையில் நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறவன். நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், உமக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, எனக்கு தெரியும். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வீட்டுக்கு வர வேண்டியதில்லை, என் வேலைக்காரன் சொஸ்தமடைவான் என்று சொல்லுகிறான்.
அந்த அதிகாரத்தை அறிந்து செயல்பட்டான். அதான் அவனுடைய விசுவாசம். அங்கதான் விசுவாசம் வருது. நம்முடைய ஆண்டவருடைய அதிகாரம் அளவில்லாத அதிகாரம். அவரை பற்றி சொல்லும்போது வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் புறப்பட்டு போங்கள். The authority of the Lord Jesus. அந்த அதிகாரத்துக்கு முன்னால் ஒன்றும் நிற்க முடியாது. அவர் நம்மளை பார்த்து சொல்றார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நீ போ, சத்துருவின் சகலவலையும் மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று ஒன்றை சேதப்படுத்தாது. அந்த அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தோடு நாம் செயல்படணும். இயேசு கிறிஸ்து தாழ்மை உள்ளவர், பொறுமை உள்ளவர், அன்புள்ளவரான அதிகாரம் அவருக்கு இருந்தது. அந்த அதிகாரம்தான் அந்த விசுவாசத்தை செயல்படுத்திட்டு. இன்னைக்கு நிறைய பேர் அதிகாரத்துக்கு கீழே இருக்க மாட்டாங்க. ஆனால் அதிகாரம் பண்ண நினைப்பாங்க. அதிகாரத்துக்கு கீழ்பட்டிருக்கணும். இந்த உலகம் எங்கிலும் இப்போ அதிகாரத்துக்கு மக்கள் கீழ்ப்படிய மாட்டேங்காங்க. ஆண்டவர் 3 இடத்துல அதிகாரம் வச்சிருக்கிறார். ஒன்று ஆஃபீஸ், மற்ற அரசாங்க அதிகாரம் இருக்குது. ரெண்டாவது குடும்பத்தில் அதிகாரம் இருக்குது. மூணாவது சபையில் அதிகாரம் இருக்குது. குடும்பத்தில் ஆண்டவர் யாருக்கு அதிகாரம் கொடுத்து வச்சிருக்கிறார்? தகப்பனுக்கு அதிகாரம் கொடுத்து வச்சிருக்கிறார். பிள்ளைகள் தகப்பனுக்கு கீழ்ப்படியணும். உன் வாழ்நாள் நீடித்திருக்கணும். உன் வாழ்நாள் நீடித்திருப்பது மாத்திரமல்ல, உனக்கு நன்மை உண்டாகணும். அப்போனா நீ பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். அப்போதான் உனக்கு ஆசீர்வாதம். இந்த ஒரு காரியத்தை பிள்ளைகளுக்கு பெற்றோர் கற்றுக் கொடுத்துட்டா அந்த பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. இந்த காலத்து பிள்ளைகள் பெற்றோரை மதிக்கலை, பெற்றோருக்கு கீழ்ப்படியலை, இஷ்டம் போல திருமணம் பண்ணுறாங்க, இஷ்டம் போல படிக்கணும்னு விரும்புகிறாங்க, இஷ்டம் போல இடத்துக்கு போகணுன்னு பார்க்குறாங்க, இஷ்டம் போல நேரத்தை செலவழிக்கணும்னு பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு அதிகாரம் இருக்குதே, அவங்க சொல்கிறதுக்கு கீழ்ப்படுகிறது இல்லை.
எப்படி இந்த வருங்கால உலகம் இருக்குங்கிறத சொல்ல முடியலை. காரணம், சரியான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியாத ஒரு சந்ததி வருகிறது. கணவன் மனைவி எடுத்துக்கொள்ளுங்கள். கணவன் ஒரு தலைவன், ஒரு தூதன், மனைவி கீழ்ப்படிந்திருக்கணும். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு முரட்டாட்டம் உள்ள குடும்பங்களை நாம் பார்க்கிறோம். சபையில் விசுவாசிகள் கீழ்ப்படுகிறதில்லை. அதிகாரத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறனால சபைகள் இன்றைக்கு சீரழிந்து போகிறது. ஊழியர்கள் ஒரு ஊழியர்களுக்கு கீழே இருக்கிறதில்ல. இண்டிபெண்ட் வாழ்க்கையில் நாங்கள் யாருக்கும் கீழ்ப்படிய மாட்டோம், எந்த மனுஷனுக்கும் நாங்கள் அடிமைப்பட மாட்டோம். ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு யாருக்கும் அவங்க கணக்கு ஒப்புவிக்கிறதில்லை. அதிகாரத்துக்கு கீழ்ப்படியாமல் போகிற ஒரு சந்ததியை ஊழியங்கள்லையும் பார்க்க முடியும். அதனால் இந்த நாட்களில் அதிகாரத்துக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தால் அதிகாரம் செயல்படும். அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது. மோசேக்கு விரோதமாக கோராகின் கூட்டம் எதிர்த்து நின்றது. தாத்தான், அபிராம், ஓன் என்கிற கூட்டம் எதிர்த்து வந்துச்சு. ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை நியாயம் தீர்த்தார். அவங்க இருக்கிற இடம் பூமி பிளந்து பாதாளத்துக்கு போனாங்க. ஆனால் அந்த இடத்துல 4 பேரை சொல்லியிருக்குது. ஆனால் அங்கே அந்த பூமி பிளந்து பூமிக்குள்ளே போனவங்க 3 கூட்டம்தான். அந்த ஒரு ஆள் ஓன் என்கிறவன் மனம் திரும்பி விட்டபடியினால் அவன் வாழ்க்கையில் அவன் பாதாளத்துக்கு போகலை, அதிகாரத்துக்கு கீழ்ப்படிஞ்சிட்டான். கோராகின் பிள்ளைகளை சிலர் அந்த கூட்டத்துக்குள்ளே இல்லை. தன் தகப்பன் விரோதமாய் நிற்கிற அந்த இடத்துல அவங்க இல்லை. பின்னால் உபாகமத்தில் கோராகின் புத்திரர்களை பற்றி படிக்கிறோம். அவங்க கோராகின் புத்திரர் பாட்டு பாடினார் என்று சங்கீதத்தில் பார்க்குறோம். எப்படி அவர்கள் அந்த முரட்டாட்டமும் அந்த அதிகாரத்துக்கு கீழ்ப்படியாமையும் பண்ணாமல் தங்களை தப்புவித்து கொண்டார்கள், பிழைத்து கொண்டார்கள். ஊழியத்தில் அவர்களை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தினார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அதிகாரத்துக்கு கீழ்ப்படியாமல் இருந்தீங்கன்னா எழுப்புதல் வராது. எழுப்புதல் வரணும்னா அதிகாரத்துக்கெல்லாம் கீழ்ப்படிந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து இருக்கும்போது அதிகாரம் செயல்படும், ஆண்டவர் அற்புதம் செய்வார். இயேசு கிறிஸ்து அந்த ஒரு வார்த்தை சொன்னார். அவனுடைய விசுவாசத்தின்படி அந்த வேலைக்காரன் சொஸ்தமானான். இந்த நூற்றுக்கு அதிபதியை பற்றி இன்னொன்று நம்ம படிக்கிற பாடம், அவன் தன் வீட்டில் உள்ள தன் குமாரனோ தன் பிள்ளைகளுக்கோ சுகவீனமாக இல்லை, அவனுடைய வீட்டு வேலைக்காரன். அந்த வேலைக்காரனை கரிசனையாக கவனிக்கிற ஒரு உள்ளம் படைத்தவன். அப்படிப்பட்ட அந்த உள்ளம் அவனுக்குள்ளே இருந்தது. பெரியவங்க, படித்தவங்க, பணக்காரங்க, அல்லாவிட்டால் தங்களுக்கு உதவி செய்தவங்க இப்படின்னு நினைக்காதபடி தன் வீட்டில் இருந்த ஒரு ஏழ்மையான வேலைக்காரனை அவனுக்கு சுகவீனம் வந்தபோது இயேசுவை நோக்கி ஆட்களை அனுப்பி அவன் சுகமடையணுங்கிற ஒரு எண்ணம் உடையவனாக இருந்தான். அந்த மாதிரி எண்ணம் இருக்கணும். நான் வீட்டில் 3வது மாடியில் நின்று கொண்டிருந்தேன். இந்த பார்வையற்ற ஒரு மனிதன் ரோட்டில் மேலேருந்து பார்க்கும்போது அந்த ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு பாதை தெரியலை. அவர் தன்னுடைய குச்சை வச்சு தட்டிக்கிட்டே போகிறாரு. ஆனால் ஒரு இடம் கொஞ்சம் மேடாக வருது, அதில் ஏற போகிறாரு. அவர் கொஞ்சம் தடுமாறுறார். ஒரு வாலிபன் வந்தான் அந்த இடத்துல. அந்த வாலிபன் வந்து அந்த ஐயாவை, அந்த வயசான ஐயாவை பார்த்து எங்கே போகணும் அப்படின்னு அவரை பார்த்து கேட்டு, இந்த சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு அவர் காமிக்கிறார் கையை. அவன் அழகாக அவரை கூட்டிகிட்டு வந்து இந்த சர்ச்சுக்குள்ளே விட்டுட்டு திரும்ப அவன் போகும்போது ரோட்டில் ஏதோ ஒரு கல், ஏதோ ஒரு ஆணியோ ஏதோ கிடக்குது, அதையெல்லாம் எடுத்துட்டு இன்னொரு இடத்துல தூக்கி போட்டுட்டு போகிறான். அங்கே எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஒருத்தருக்கும் அந்த பார்வையற்ற மனிதனுக்கு உதவி செய்யணுமேங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. ஆனால் இந்த வாலிபனுக்கு அது உள்ளத்தில் இருந்து அவர் அந்த ஐயாவை கூட்டி கொண்டு அந்த இடத்துல விட்ட அந்த உள்ளம், அந்த காட்சியை பார்த்தபோது தேவனுடைய சாயல் சில ஆட்களுக்குள்ள இருக்கிறது. இன்னைக்கும் ஆண்டவர் உங்களுடைய வேண்டுதலை கேட்கணும், எழுப்புதல் வரணும்னா இப்படிப்பட்ட ஏழை எளிய மக்கள், தாழ்மையுள்ள மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தை கர்த்தர் கட்டளையிடும்பொழுது தான் விசுவாசம் வருகிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அவர் உண்டென்றும் அவரிடத்தில் சேருகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்பதையும் விசுவாசிக்க வேண்டும் என்ற வார்த்தையை நாம் கேட்கிறோம்.
அப்பந்தான் விசுவாசம். விசுவாச பட்டியலில் நிறைய பேர் சொல்லப்பட்டிருக்குது. விசுவாசத்தினால தான் இந்த உலகமே உண்டாயிற்று. உலகம் எப்படி உண்டாயிற்றுன்னு ஆட்கள்கிட்ட கேட்டால் ஒரு பெரிய சத்தம் உண்டாயிற்று, அதெல்லாம் வெடித்து பரவிச்சு அப்படி அப்படியே வளர்ந்து வந்துச்சு என்று சொல்லி அவங்க சொல்கிறத பார்க்குறோம். அப்படி அல்ல, விசுவாசத்தினால தேவனுடைய வார்த்தையினால தான் உலகமே உண்டாயிற்று. அதை விசுவாசிக்கணும். அதை விசுவாசிக்கும் போது தான் நம்ம வாழ்க்கையில் உலகத்தில் நம்ம வாழ முடியும். ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கறது எப்படி? விசுவாசத்தினால காணிக்கை கொடுக்கணும். ஆண்டவருக்கு பலி கொடுக்கறது எப்படி? விசுவாசத்தினால தான் அந்த பலியை கொடுக்கணும். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விசுவாசத்தை ஆண்டவர் தருவாராக. நோவா விசுவாசித்தான். நோவாவை பற்றி படிக்கும்போது அவன் காலத்தில் அவன் வாழ்ந்த காலம் மோசமான காலம். ஆனால் அவன் தேவனோட சஞ்சரித்தான். ஆண்டவர் அவனோட பேசினார். இந்த உலகத்தை நான் அழிக்க போகிறேன், மனுஷனுடைய எண்ணமெல்லாம் பொல்லாததாக இருக்கிறது, அவன் வாழப்போகிற வருஷங்கள் 120 வருஷம் என்று சொல்லி அவர் எண்ணம் கொண்டு நோவாவை தெரிந்து கொண்டு அவனை பார்த்து சொன்னார், நீ பேழையை கட்டு. அவன் மழையை பார்க்கல, இந்த உலகத்தை தண்ணீர் நான் அழிக்க போகிறேன்னு ஆண்டவர் சொல்லும்போது அவன் விசுவாசத்தோட அவன் செய்தான். பேழையை கட்டணும்னா ஆண்டவரே எனக்கு எங்கேருந்து பணம் வரும், என்ன செய்ய போகிற என்று அவன் கேட்டுக்கிட்டு இருக்கல. கஷ்டப்பட்டு அவன் அந்த பேழையை கட்ட ஆரம்பித்தான் விசுவாசத்தினால. விசுவாசத்தினால அந்த பேழையை கட்டி முடித்த போது ஆச்சரியமாய ஆண்டவர் அந்த 8 பேரையும் குடும்பத்தில் காத்தது மாத்திரமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை சந்ததிகளை காத்து மிருகங்கள் பறவைகள் இவைகளெல்லாம் வர ஆண்டவர் உதவி செய்தார் அல்லவா? ஒரு மனுஷனுடைய இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டு மழையை பார்க்காட்டாலும் விசுவாசத்தோட பேழையை கட்டி காத்து கொண்டான் தன் குடும்பத்தை. ஆபிரகாமை பற்றி படிக்கிறோம். ஆபிரகாம் வாழ்க்கையில் விசுவாசம், அவன் கொஞ்சம் கூட அவன் நினைக்கலை. 100 வயதில் ஆண்டவர் அவனுக்கு ஒரு குழந்தையை கொடுப்பார். அவன் சரீரம் செத்து போச்சு, அவனுடைய மனைவி சாராளுடைய கற்பம் செத்து போச்சு. இப்படியெல்லாம் செத்து போன பிறகு அவன் அதை குறித்து எண்ணவில்லை. ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். அவன் வீட்டுக்கு வந்தார், அவன் வீட்டில் ஆகாரம் புசித்தார்.
சொன்னார், உற்பத்தி திட்ட காலத்தில் உன் மனைவி சாராள் ஒரு பிள்ளையை அணைத்துக் கொள்வாள் என்று சொன்னபோது அவள் சிரித்தாள். கூடாரத்துக்கு பின்னால் இருந்து சிரிக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இந்த வயதில் எனக்கு குழந்தை பிறக்குமோ? நடக்கவே முடியாத சம்பவங்களை நடக்க வைக்கும் தெய்வம் அந்த விசுவாசத்தை பார்த்து நடக்க வைப்பார். ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பனாக மாற்றினான். அவனுக்கு வந்த அந்த ஆசீர்வாதம்தான் இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய், ஆவியானவர் மூலமாய் சகல சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த ஆசீர்வாதம் ஆவியானவரால் உலகமெங்கிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓ ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் விசுவாசியுங்கள். உன் வாழ்க்கையில் ஒரு எழுப்புதல் வரும். உன் குடும்பத்தில் ஒரு எழுப்புதல் வரும். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். நீ போகிற சபையில் ஒரு எழுப்புதல் ஆண்டவர் தருவார். நீ இருக்கிற பட்டணம் அசைக்கப்படும், கிராமங்கள் அசைக்கப்படும். ஆண்டவரால் முடியாதது ஒன்றுமே இல்லை. தேவன் நல்லவர், பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார். ஓ காட், இந்த காரியங்களெல்லாம் நீங்கள் இந்த நாட்களில் கவனித்து இந்த ஆண்டவருடைய வார்த்தையை நம்புங்கள். தேசங்கள் அசைக்கப்பட போகிறது. தேசங்கள் பல மடங்கு தம்முடைய ஆவியான ஊற்றுவார். விசுவாசித்தால் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறதை காண முடியும். ஹவல் என்ற தேவனுடைய மனுஷன் இருந்தார். அவர் விசுவாசித்தார், ஆண்டவர் அவரை பயன்படுத்துவார் என்று. அவர் ஒரு சின்ன டென்ட்டை வாங்கினார். அந்த டென்ட்டில் கூட்டங்களை வச்சார். கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்துமாக்கள் வந்தார்கள். அந்த கூட்டத்தில் நிறைய பேர் மொத்த மொத்தமாக ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். விசுவாசித்து செய்தார். பிறகு 20,000 பேர் உட்கார்ற டென்ட்டு, பிறகு லட்சக்கணக்கான மக்கள் உட்காரக்கூடிய டென்ட்டுகளை அவர் போட ஆரம்பித்தார்கள். கூட்டங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது. அருமையானவர்களே, விசுவாசத்தோடு நீங்கள் செய்யுங்க. சாதாரண ஒரு மனுஷனை இந்த வாரம் சந்தித்தேன், ஆபிரகாம்.
அவர் சொல்கிறார், ஐயா ஆண்டவர் சொன்னார்னு நான் இந்தியாவில் ஒரு டென்ட்டை வாங்கினேன், கூட்டத்தை போட்டேன், 2000 நாற்காலி வாங்கியிருக்கேன், கூட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். எல்லா ட்ரக்லேயும் போய் பல இடங்களில் கூட்டம் போடுறோம். போடும்போது நூற்றுக்கணக்கான மக்கள் சுகம் பெறுறாங்க. அந்த கூட்டத்துக்கு எதிர்த்து வருகிற மக்களெல்லாம் பார்த்துட்டு அவங்களே ஆண்டவர் செய்கிறத கண்டு மனம் திரும்புகிறாங்க. நான் ஒரு நல்ல வேலையில் இருந்தேன், என் ஒய்ஃப் ஒரு நல்ல வேலையில் இருந்தான். எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பமாக நாங்கள் ஒவ்வொரு இடமா போய் விசுவாசத்தோட ஊழியம் செய்கிறோம். கர்த்தர் எங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்கிறார். ஆண்டவர் சாதாரணமாக இருக்கிற மக்களை எடுத்து பயன்படுத்தி தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்பீர்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த ராத்திரி உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய கிருபையை கொடும். ஆண்டவரை எப்படியாயினும் நாங்கள் எழுப்புதலை பார்த்து விட உதவி செய்யும். தேவ ஆவியானவரே, உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க, அதிசயங்களை செய்யுங்க, அற்புதங்கள் நடக்கட்டும். சீக்கிரமாய் உம்முடைய எழுப்புதலை எங்கள் தேசம் காணட்டும். ஜெபத்துக்கு பதில் உண்டாகட்டும். கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.